நீர், நிலம், காற்று ஆகியவற்றை மாசுபடாமல் பார்த்துக்க வேண்டியது இந்த உலகத்தில் பிறந்த நாம் ஒவ்வொரு மனிதனுடைய பொறுப்பு. இங்கே மனிதன் செய்த தவறை சரி செய்யும் விதமாக இந்த நாய் செய்யும் செயல்பாடு உண்மையிலே எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சிருக்குது. மனிதன் சாப்பிட்டுட்டு தூக்கி போட்ட பிளாஸ்டிக் வேஸ்ட்டை இந்த குளத்துல இருந்து ஒரு நாய் நீந்தி போய் எடுத்துக்கிட்டு வந்து டஸ்ட்பின்ல போடுது. அதனுடைய செயல்பாட்டை அங்கிருந்த ஒருத்தர் வீடியோவாக பதிவு பண்ணியிருக்காரு தன்னுடைய மொபைலில். அந்த வீடியோ இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த நாயுடைய செயல்பாட்டை பாராட்டிக்கிட்டு வராங்க. மனிதர்கள் சாலையில் கீழே கிடக்கிற குப்பைகளை கூட எடுத்து ஓரம் போடுறதில்ல. ஆனால் இந்த நாய் எவ்வளவு அறிவுபூர்வமாக செயல்படுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் இணையத்தில் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் இந்த வீடியோவை பாருங்கள்.